பெருமாள் கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கப்படும் துளசி தளத்தை தலையில் வைப்பது சரியா?
நேற்றுக்கு பெருமா கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை எப்படி நாம் சாப்பிடணும் குடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு அது சம்பந்தமாகவே கேட்டிருக்கேன். பெருமா கோவிலில் போனால் துளசி தருவாளே, இன்னைக்கு கருட பஞ்சமியாக வேற இருக்குது, கருடாழ்வாரை சேவிக்கிறதுக்கு போவோம். அப்போ பெருமா கோவிலில் துளசி தருவா, அதை என்ன பண்ணுறது, எப்படி சாப்பிட்றலாம்? முழுவதையுமே சாப்பிட்டுடுறதா, இல்லை புஷ்பங்கள்லாம் கொடுத்தா அப்படின்னா நம்ம தலையில் வச்சுப்போம், ஸ்திரீகள்லாம் புஷ்பத்தை தலையில் வச்சுப்பா. அந்த மாதிரி இந்த துளசியை ஏதாவது தலையில் வச்சுக்கிறதா, என்ன பண்ணுறது? இல்லை முழுவதையும் சாப்பிட தான் சாப்பிடணுமா? துளசியை, பெருமா துளசியை பக்தியோடு வாங்கிண்டு அவசியம் நாம் அருந்தணும், உள்ளே எடுத்துக்கணும், சாப்பிடணும். முழுவதையும் சாப்பிட்டே ஆகணுங்கிற கட்டாயம் இல்லை. அதே சமயத்தில் துளசியை தலையில வச்சுக்க கூடாது. துளசியை நாம் காதுல தான் வச்சுக்கலாம். வலது காதுல தான் துளசியை வச்சுக்கலாமே தவிர துளசியை தலையில கொண்டு சொருகிக்க கூடாது. பில்வதளம், துளசி இதெல்லாம் வந்து காதுல தான் வச்சுக்கணும் தவிர நம்ம சிரசில் வச்சுக்க கூடாது. புஷ்பங்களெல்லாம் அவசியம் சிரசில், தலையில அவசியம் முடியில அல அலங்காரமாக புஷ்பங்களை வச்சுக்கணும். அதே மாதிரி பிரசாதங்களை மிச்சம் இருக்கிறத அப்படியே கோவில்களில் கொட்டிட்டு வருது. பொங்கல் கொடுத்தான்னா அதை வாங்கி மிச்சத்தை அந்த தூண்லேயே தடவுறது. குங்குமம் கொடுத்தான்னா மிச்ச குங்குமத்தை அங்கேயே போட்டுட்டு வந்துடுறது. இதெல்லாம் பண்ணக்கூடாது. பிரசாதத்தை நாம் வாங்கிட்டோம்னா பக்தியாக வாங்கிண்டு மிச்சம் இருந்தாலும் அதை நாம் நம்மளுடைய ஜாக்கிரதையாக அதை எடுத்துட்டு வரணுமே தவிர கோவில்கள்லேயே அதை ஏதோ ஒரு மூலையில போட்டு கோவில்களை அசுத்தப்படுத்துறது இதெல்லாம் பெரிய அபச்சாரம். எல்லாம் பண்ணாம பக்தியோட பிரசாதங்களை வாங்கிட்டு அதை ஸ்வீகரித்து நாம் ஸ்ரேயஸ் அடையணும். ராமராம்.